அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உரிமைக்காக போராடுபவர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தன் செல்வத்தை பாதுகாப்பதற்காக போராடும் போது கொல்லப்பட்டவர் அல்லாஹுவின் பாதையில் உயிர் தியாகம் செய்தவர் ஆவார். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 2480 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் தன்னுடைய செல்வமாக இருக்கட்டும், தன்னுடைய சொத்தாக இருக்கட்டும், தனக்கு உண்டான உரிமை எதில் உள்ளதோ அந்த விஷயத்திற்காக வேண்டி அவர் போராடுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறார். அப்படி போராடுகின்ற போது அவர் கொல்லப்பட்டால் வீர தியாகி என்கின்ற அந்தஸ்தை பெறுகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு அடியார் எந்த ஒரு சூழ்நிலையிலேயுமே தனக்கென்று உண்டான அந்த உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெறுவதற்கு முன்பே இது மாதிரி உண்டான உரிமைகளுக்கு போராடுபவர்களுக்கு உதவி எடுத்திருக்கின்றார்கள், உதவி செய்திருக்கிறார்கள். ஹில்ஃபுல் ஃபுலூல் என்ற மனித உரிமை இயக்கத்தில் தன்னை ஒரு உறுப்பினராக இணைத்து கொண்டு பலருடைய உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு காரணமாக திகழ்ந்தார்கள் என்பதை இஸ்லாமிய வரலாறுகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, ஒருவர் எனது செல்வத்தை பறிக்கும் நோக்கத்தில் வந்தால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுக்கு உமது செல்வத்தை விட்டு கொடுக்க வேண்டியதில்லை என்று கூறினார்கள். அப்போது அந்த மனிதர், அவர் என்னோடு சண்டையிட்டால் நான் என்ன செய்வது என்று கேட்கிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீயும் அவருடன் சண்டையிட வேண்டியதுதான் என்று கூறினார்கள். அந்த சண்டையில் அவன் என்னை கொன்றுவிட்டால் என்று அந்த மனிதர் திரும்பவும் கேட்கிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி நீ கொல்லப்பட்டு விட்டால் அப்போது நீர் வீர தியாகியாகி விடுவீர். நான் அவனை கொன்றுவிட்டால் என்று அவர் திரும்ப கேட்கிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவன் நரகத்திற்குத்தான் செல்வான் என்று பதிலளித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 225 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தன்னுடைய உரிமைக்காக, செல்வத்திற்காக, தன்னுடைய ஒரு பொருளுக்காக வேண்டி போராடுகிறவர் சண்டை என்று வந்துவிட்டால் அவர் விடக்கூடாது. சண்டையிட்டாவது தனக்கு உண்டான உரிமையை, தனக்கு உண்டான பொருளை மீட்ட வேண்டும். அந்த வேளையிலே யார் இவருக்கு அநீதி இழைத்தாரோ அவர் மூலமாக இந்த உரிமைப்பட்டவர் கொல்லப்பட்டு விட்டால் அவர் வீர தியாகியாகி விடுகிறார். இதற்கு மாற்றமாக யார் அபகரிக்க முற்பட்டாரோ அவர் இவரால், உரிமைப்பட்டவரால் கொல்லப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அவர் நரகத்திற்குத்தான் செல்வார். காரணம், அவர் இன்னொருவருடைய உரிமையை பறிக்க முற்பட்டார். எனவே அதில் கொல்லப்பட்டு விட்டாலும் அவருக்கு நரகம்தான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய உரிமைக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய, போராடக்கூடிய நற்குணத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.